நடிகர் ஜீவாவோட புதுப்பட டீசர் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த டீசர் தான் இப்போ சோஷியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருக்கு. அதாவது சமீபத்துல ஒரு அமைச்சர் பேசின விஷயத்த படத்துல வச்சிருக்காங்க. சோ அது என்ன விஷயம், இதனால ஜீவா படத்துக்கு பிரச்சனை வருமா அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். சமீபத்துல கரூர்ல நடந்த துயர சம்பவம் எல்லாருக்குமே தெரியும். இந்த துயர சம்பவத்துல திமுக சதி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு தரப்பினர் இல்ல இல்ல விஜய் மேலதான் தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த நிலைமையில உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கு. சிபிஐ அதிகாரிகளும் இன்னைக்கு கரூர் வந்து விசாரணையை தொடங்கியிருக்காங்க. இந்த நிலைமையில இந்த துயர சம்பவம் நடந்த அன்னைக்கு அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் மருத்துவமனையில இறந்தவங்களை பார்த்து மனசு தாங்காம கதறி அழுதாரு. அது மட்டும் இல்லாம படிச்சு படிச்சு சொன்னனே கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்க, கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு தாவேகாவினரை குறிப்பிட்டு சொன்னாரு. அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் அப்படி சொன்னது சோசியல் மீடியால பயங்கரமா ட்ரோல் செய்யப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம நீங்க சொல்ற மாதிரி கள்ளக்குறிச்சியில நீங்க கண்டிஷனை ஃபாலோ பண்ணீங்களா, சென்னையில ஏர் ஷோ நடத்துனீங்களே அப்ப கண்டிஷனை ஃபாலோ பண்ணீங்களா அப்படின்னு இப்படி அவரு சொன்னதை அவர் பக்கமே திருப்பி சோசியல் மீடியால ட்ரோல் செய்ய ஆரம்பிச்சாங்க. இந்த நிலைமையில நடிகர் ஜீவா தலைவர் தம்பி தலைமையில் அப்படிங்கிற ஒரு புது படத்துல நடிச்சிருக்காரு. இந்த படத்தோட டீசர் இன்னைக்கு ரிலீஸ் ஆகி சோசியல் மீடியால ட்ரெண்டிங்ல இருந்துகிட்டு இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் சொன்ன படிச்சு படிச்சு சொன்னனே கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்க, கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கறத ஒரு டைலாக்கா படத்துல வச்சிருக்காங்க. நடிகர் ஜீவா தான் அந்த டைலாக்க பேசுறாரு. இது வந்து இப்ப சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருக்கு. இந்த வசனத்தை படக்குழு வேணும்னே வச்சாங்களா இல்ல படத்துக்கு நல்ல ப்ரொமோஷனா இருக்கும் அப்படின்னு யூஸ் பண்ணாங்களா அப்படின்ட்டு தெரியல. ப்ரொமோஷனுக்காக யூஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்க நினைச்சது நடந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா விஜய் ரசிகர்கள் அண்ட் தொண்டர்கள் எல்லாருமே இந்த படத்தோட டீசரை இப்ப ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த டைலாக் பாத்தீங்கன்னா படத்துல வரதுக்கு வாய்ப்பே இல்ல. சென்சார்ல கண்டிப்பா கட் பண்ணி தூக்கிடுவாங்க. பட் இதுக்கு மேல படத்துல வந்தா என்ன வராட்டி என்ன அப்படிங்கிற மாதிரி தான் கேட்க தோணுது. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.